அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி வ மன் தபிஅஹும் பிஇஹ்சான் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். அசாசியாத்துல் முஸ்லிம் என்ற புத்தகத்தில் நாங்கள் ஃபிக்ஹுடைய பகுதியை படித்து வருகிறோம். அதில் நாங்கள் கடைசியாக படித்தது என்ன பாடம்? உதுவுடைய பகுதி. உதுவுடைய பகுதியில் காலுறையில் மசு செய்வது என்ற ஒரு பகுதியை நாங்கள் படித்தோம். அதுக்கு நாங்கள் அதனுடைய சட்டங்கள், அதனுடைய நிபந்தனைகள் இதெல்லாம் என்ன செஞ்சோம், நாங்கள் ஒரு பகுதியை படித்தோம். சரி, இன்றைக்கு நாங்கள் படிக்க போகிறது உதுவோட சம்மந்தப்பட்ட ஒரு பகுதி தான் தயம்மும். என்னது? தயம்மும். தயம்மும் என்று சொன்னால் அரபு பாஷையில் கஸ்துன்னு சொல்லுவாங்க. உடனே நாடி செல்வது, கஸ்து நாடி செல்வது. சரி, அப்போ இது தயம்மும்ங்கிறதுக்கு வந்து அரபு பாஷையில் உள்ள கருத்து. இப்போ மார்க்க ரீதியாக பார்த்தால் மஸ்ஹுல் வஜிஹி வல் யதைன் பிஸ்ஸஈதி தய்யிப் அலா வஜிஹின் மக்சூசின் தஅபுதுன் லில்லாஹி தஆலா. அதாவது முகத்தையும் கையையும் தடவிக்கொள்வது தூய மண்ணினால், அலா வஜிஹின் மக்சூசின் குறிப்பிடப்பட்ட சில முறையின் அடிப்படையில் அல்லாஹுவை வணங்குவதற்காக வேண்டும். இது ஒரு வணக்கமா இல்லையா? இப்போ வுது எப்படி ஒரு வணக்கமோ தயம்மும் என்னது, இதுவும் ஒரு வணக்கம். சரி, இது எப்படி செய்கிறது, இது எப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வழிகாட்டி இருக்கிறாங்க இந்த பகுதியை நாங்கள் பார்ப்போம். அதே நேரத்தில் இன்னொரு விஷயத்தை நாங்கள் விளங்கணும். இது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்து கொடுக்கப்பட்ட ஒரு விசேட அம்சம். ஏன்னா இதுக்கு முன்னால் வந்த சமுதாயத்துக்கு அப்படி ஒன்று கொடுக்கல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை சொல்கிறார்கள். ஜாபிர் அறிவிக்கக்கூடிய செய்தி, உதீது ஹம்சன் லம் யுஅதஹுன்ன நபியுன் மினல் அம்பியா. எனக்கு 5 விஷயங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த 5 விஷயங்களும் முன்னால் வந்த எந்த நபிக்கும் கொடுக்கப்படவில்லை. அதை சொல்லிட்டு சொல்றாங்க, வஜுஇலத் லியல் அர்து மஸ்ஜிதன் வ தஹூரா. பூமி மஸ்ஜிதாகவும் சுத்தம் செய்யக்கூடிய இடமாகவும் எனக்கு ஆக்கப்பட்டிருக்கிறது. இப்ப மஸ்ஜிது, இப்ப பூமி வந்து எந்த இடத்துலையும் தொழலாம். அதே நேரத்தில் அந்த பூமி என்ன செய்யலாம், சுத்தம் செய்யக்கூடியதாகவும் ஆக்கப்பட்டிருக்கிறது என்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இது புகாரி, முஸ்லிம் போன்ற ஹதீஸ் கிரந்தங்களிலே பதிவாக இருக்கிறது. சரி, அப்ப தயம்மும் என்பது உதுவுக்கு பகரமாக வரும், அதே போன்று குளிப்புக்கும் பகரமாக வரும். எப்பொழுது இது அதுக்கு பகரமாக வரும் என்பதை நான் பார்க்க போற விஷயம். சரி, இறைவன் திருமறையில் குறிப்பிடுகிறான் சூரத்து நிசா 43வது வசனத்துல, ஃபலம் தஜிது மாஅன் ஃபதயம்மமு. அப்ப தயம்மு எப்பொழுது செய்யணும்னு கேட்டால், ஃபலம் தஜிது நீங்கள் கண்டுகொள்ளவில்லை என்றால், எதை, மான் நீர் உங்களுக்கு கிடைக்கவில்லை என்றால், ஃபதயம்மமு நீங்க என்ன செய்யுங்க, தயமம் செய்து கொள்ளுங்கள். அப்ப அரபு பாஷையில லம் எஜித் அப்படின்னு சொன்னால் ஒருவர் முயற்சி செய்து தேடியும் கிடைக்கல என்று சொன்னால் அந்த வாசகம் பாவிக்கப்படும். அப்ப லம் யஜித் ஒரு முயற்சி இருக்கணும், தேடல் இருக்க வேண்டும், ரைட்டா? அப்ப தேடியும் கிடைக்கல அப்படின்னு சொன்னா தயமம் செய்யலாம். சரி, இப்ப தயமம் வந்து எப்பொழுது செய்யலாம், தயம்மும் செய்வதற்கு எப்பொழுது ஆகமாக்கப்பட்டிருக்கிறது, எந்த நேரத்தில் தயம்மும் செய்யப்பட வேண்டும் அப்படின்னு கேட்டால் நன்றா விளைக்கோங்க. தயம்மும் என்பது தண்ணீரை பாவிப்பதற்கு இயலாமல் போகின்ற பொழுது, ஒன்று ஹகீகத்தன் அவ் ஹுக்குமன், அதாவது உண்மையிலே தண்ணி இல்லாத ஒரு நிலையில் அவர் இருக்கிறார், தண்ணி இல்லை, தொழணும் இல்லையா, தொழணும், தண்ணி இல்லை, அப்ப இப்படி ஒரு நிலையில இருக்கிறார். உதாரணமா எப்படின்னு கேட்டால், ஒரு பாலைவனத்தில் இவர் இருக்கிறார். அப்ப அங்க என்ன கிடையாது, தண்ணி கிடையாது, தண்ணிக்கு சந்தர்ப்பமே இல்லை. அப்போ ஒரு பாலைவனத்தில் இவர் மாட்டிக்கொண்டார், தண்ணி இல்லை, இப்ப தொழ வேண்டிய ஒரு நிலை, தொழுகைக்கு நேரமாயிட்டு, அப்ப தண்ணி இல்லை, உது செய்ய முடியாது அப்படின்றதுக்கான தொழாம இருக்கலாமா? இல்லை. அடுத்தது என்னது, இப்ப உது செய்ய முடியலன்னா அடுத்த பகுதி எங்க போவாரு? தயமும் போவார். அப்ப அந்த இடத்துல செய்வார், தயமும் செய்து கொள்வார். அதே போன்று ஒரு அறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார், சும்மா இது உதாரணத்துக்கு சொல்றேன், அறையில் அடைக்கப்பட்டிருக்கிறாரு. அப்ப அந்த அறையில வந்து என்ன இல்லை, தண்ணி கிடையாது. அல்லது வந்து இவர்கிட்ட தண்ணி இருக்குது, ஆனா அவர்கிட்ட தண்ணி இருக்குது எங்கன்னு கேட்டா ஒரு மிச்சம் தூரம் போகணும், ஒரு பிரயாணம், ஒரு தூரம் பேய்த்து தான் தண்ணி எடுக்கணும். அப்படி ஒரு நிலைப்பாட்டில் இவர் இருக்கிறார். அப்ப இவருக்கும் என்ன செய்யலாம், தயமும் செய்யலாம். சரி, இது ஒன்று. இரண்டாவது ஆள் யாருன்னு கேட்டால், தண்ணி இருக்குது, ஆனால் அவருக்கு என்ன செய்ய முடியாது, தண்ணியை பாவிக்க முடியாது. ஏன்னா தண்ணியை பாவிச்சாருன்னு கேட்டால் அவருக்கு என்ன நடக்கும், அவருக்கு உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை ஏற்படும், அவருடைய உடலுக்கு பாதிப்பு ஏற்படும். அல்லது தண்ணி இருக்குது, அவரோட கையில தண்ணி இருக்குது, உது எடுக்கிறதுக்கு போதுமான அளவு தண்ணி இருக்குது, ஆனா உதுவெடுத்தால் குடிப்பதற்கு தண்ணி இல்லாம போய்த்திரும். அப்ப இவர் அந்த நேரத்தில் இவர் என்ன செய்வாரு, தயமும் செய்வார், அந்த நீரை குடிப்பதற்காக வேண்டி வைத்துக் கொள்வார். அல்லது கடுமையான குளிர், என்னது கடுமையான குளிர். அப்ப கடுமையான குளிர், தண்ணியை பாவிக்க இயலாது, தண்ணியை சூடாக்குறதுக்கும் என்ன இல்லை, எந்த இதுவும் இல்லை. ஒரு இடத்துல இவர் மாட்டிக்கொண்டாரு வச்சுக்கோங்களேன். இப்ப வீடுகள்னா அதெல்லாம் இருக்குது, இப்ப வெளியில எங்க சில இடத்துல மாட்டிக்கொண்டாரு. அப்ப என்னது, அப்ப அந்த இடத்துல வந்து கடுமையான குளிரா இருக்குது, தண்ணி என்ன செய்யாது, தொட முடியாத ஒரு நிலையில இருக்கிறாரு. அப்ப அந்த நேரத்தில் இவருக்கு என்ன செய்யலாம், இவருக்கு தயமும் செய்யலாம். அப்ப தயமும் செய்யறதுக்கு ஏழுமான ரெண்டு நிலைகளை நாங்க சொன்னோம். முதலாவது என்னது, ஒன்று, தண்ணி இல்லாமல் இருக்கிறது. ரெண்டாவது, தண்ணியை பாவிச்சா அவருக்கு ஆரோக்கியத்தில் பிரச்சனை வரும் அப்படின்னு இருந்தால். சரி, ரசூல் ஸல்லல்லாஹு, அப்ப இதுக்கு ஆதாரம் என்னன்னு கேட்டால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், இன்ன சயீத தையிப தஹூருல் முஸ்லிம். இப்ப சயீது தையிப் சுத்தமான மண், தஹூருல் முஸ்லிம் ஒரு முஸ்லிமுக்கு என்னது சுத்தம் செய்யக்கூடியது. வ இல்லம் யஜிதில் மா அஷரசினி, அவனுக்கு 10 வருடங்கள் நீர் கிடைக்காவிட்டாலும் சரி, ஃபஇன் வஜதல் மா ஃபல் யுமிஸ்ஸஹு பஷரத்தஹு, அவன் தண்ணீர் கிடைத்து விட்டால் அதை அவன் பாவித்துக் கொள்ளட்டும் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றான். சரி, இப்ப இதுல வந்து அதே நேரத்தில் சூரத்துல் மாயிதா 6வது வசனத்தை நீங்க பார்க்கலாம். ஃபலம் தஜிது மாஅன், நீங்கள் நீர் உங்களுக்கு கிடைக்காவிட்டால் ஃபதயம்மமு சயீதன் தையிபன், சுத்தமான மண்ணை கொண்டு நீங்கள் என்ன செய்யுங்கள், தயமம் செய்து கொள்ளுங்கள். சரி, இந்த இடத்துல நான் மண் மண் என்று சொல்றேன், சரியா? சரி, அந்த சயீத் என்று சொல்லக்கூடிய சொல், இந்த சொல்லுல மிகப்பெரிய ஒரு பலமான கருத்து வேறுபாடுகள் இருக்குது. சயீத் என்றா என்ன? இப்ப சயீத் என்று சொன்னா அதாவது பூமியில மா சயீத வ அலா ஃபில் அர்த், அலா மா சயீத வ அலா ஃபி வஜ்ஹில் அர்த். இப்ப பூமியில மேல்பரப்புல எது எதெல்லாம் மேலால இருக்குதோ அதுக்கு எல்லாத்துக்குமே என்ன சொல்றது, சயீத் என்ன சொல்றது, சயீத். அப்ப அல்லாஹ் தாலா இந்த இடத்துல சயீத் என்ற சொல் தான் பாவித்திருக்கிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் என்ன செய்கிறார்கள், சயீத் என்ற சொல் தான் பாவித்திருக்கிறார்கள். அப்ப சயீத் என்ற சொல் பாவித்திருக்கிறார்கள் என்பதை அடிப்படையாக வைத்து நிறைய கருத்து வேறுபாடுகள் வருது. எப்படி கருத்து வேறுபாடுன்னு கேட்டால், இமாம் அபூ ஹனீஃபா ரஹிமஹுல்லா அவர்களை சார்ந்தவர்கள் என்ன சொல்கிறார்கள் கேட்டால், பூமிக்கு மேலால் இருக்கக்கூடிய எல்லாத்திலும், அதாவது பூமியோட சம்பந்தப்பட்ட பூமிக்கு மேலால் இருக்கக்கூடிய எல்லாத்திலையுமே என்ன செய்யலாம், எல்லாத்தையுமே தயமத்துக்காக வேண்டி பாவிக்கலாம். அப்ப மண் வரும், கல் வரும், சிவர் வரும், எல்லாமே வரும். சரியா? இது ஒன்று. அதே போல வந்து இமாம் ஷாஃபி ரஹ்மவுல்லா அவர்களை சார்ந்தவர்கள், இவங்களோட நிறைய உலமாக்கள் இவருடைய கருத்தை சொல்லக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அப்ப இவங்களோட கருத்துக்கள் என்னன்னு கேட்டால், அதாவது தூசி படிந்த உள்ள மண் மாத்திரமே தயமத்துக்காக வேண்டி எடுத்துக்கொள்ளப்படும் என்றது இவங்களுடைய கருத்து. சரி, அப்ப இந்த கருத்துக்களை எல்லாம் வைத்து ஆய்வு செய்து உலமாக்கள் என்ன ஒரு முடிவுக்கு வராங்கன்னு கேட்டால், ஒருவர் தயமம் செய்கின்ற பொழுது அவருக்கு முதலாவது நாட வேண்டியது மண்.
என்ன செய்யணும்? மண். மண் இல்லை என்று சொன்னால் என்ன செய்யலாம்? அடுத்த ஆப்ஷனுக்கு போகலாம். அவர் ஒரு கல்லோ அல்லது என்னது சிவரோ இது போன்றவைகள் என்ன செய்யலாம்? அவர் தயமம் செய்வதற்காக வேண்டி பாவிக்கலாம், மண் இல்லாத பட்சத்தில். அப்ப இதுவே சிறந்த கருத்தாக காணப்படுகிறது. சரி,
சுவர்னா அந்த புழுதி படர்ந்திருக்கணுமா தேவையில்லையா?
கல்லால் இருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு வச்சுக்கொள்வோமே, இப்போ இதில் வந்து இப்போ நாங்கள் கடைசியாக சொன்ன கருத்தின் பிரகாரம் வந்து புழுதி படிந்திருக்கணும். இப்போ எப்படி புழுதி படிந்திருக்கணும்னா, இப்போ பெயிண்ட் பண்ணியிருக்குது, அப்போ அதில் என்ன இருக்கணும்? அதில் புழுதி இருக்கணும். சரி, அப்படி இல்லை வெளியில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், சும்மா கல் தான் இருக்குது, கல்லால் மட்டும்தான் கட்டி வச்சுக்கிறாங்க, அல்லது என்னது செங்கல்லால் கட்டி வச்சுக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், செங்கல் என்பது பூமியில் ஒரு பகுதி, அப்போ அதுண்டா அது பிரச்சனை இல்லை, இல்லைங்களா? அதில் பிரச்சனை இல்லை.
எங்களே கூட வந்த ஒரு மொரோக்கோரால் என்ன செஞ்சால் ஒரு கல் ஒன்று தானே அந்த.
சரி, கேள்வியை கொஞ்சம். சரி, இப்போ தயமும் வந்து நாங்கள் சொன்ன மாதிரி, சரியா? இப்போ எதால் செய்யணும்னு கேட்டால் முதலாவது என்னது? மண். அப்படி இல்லைன்னு சொன்னால் என்ன செய்யலாம்? பூமியோட சம்பந்தப்பட்டது கல் அல்லது என்னது போன்றவைகளை வச்சு என்ன தயமம் செய்யலாம். ஆனால் இப்போ என்ன செய்யறாங்கன்னா, தயமத்துக்காக வேண்டின்னு மண் வச்சிருக்கிறாங்க. சில கடைகள்லையும் இலங்கையில இருக்குது இல்லையா, தயமம் செய்யறதுக்குன்னு மண் வந்து தயார் செஞ்சு கொடுக்குறாங்க. ஆனால் அப்படியெல்லாம் செய்ய தேவையில்லை, அவ்வளவு கஷ்டப்பட தேவையில்லை. ஒருத்தர் தயமம் செய்கிறாருண்டா அவர் என்ன செய்யலாம்? அவருடைய வீட்டுக்கு முன்னால் போய் அந்த மண்ணில் என்ன செய்யலாம்? அது சுத்தமான மண்ணாகவும் இருக்குது அப்படின்ட்டு, மண் வந்து பெரும்பாலும் சுத்தமாக தானே இருக்கும், சுத்தமான மண்ணாகவும் இருக்குதுன்னா அதில் என்ன செய்யலாம்? தயமம் செய்து கொள்ளலாம். சரி, அடுத்தது தயமத்தால் வந்து செல்லுவாங்கன்னா, இலங்கையெல்லாம் படித்து கொடுப்பாங்கன்னா ஒரு தயமத்தால் ஒரு ஃபரது தான் தொழலாம். கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையா? ஒரு தயமத்தால் இப்போ துஹருக்கு ஒது எடுத்தாருன்னா துஹரை மட்டும்தான் தொழலாம். அசருக்கு வந்து இன்னொரு தயமம் எடுக்கணும் அப்படி. ஆனால் அப்படியெல்லாம் கிடையாது. ஏன்னா தயமம் என்று சொல்லக்கூடிய வந்து வுதுவுக்கு பகரமாக வந்தது. இப்போ வுது எவ்வாறு ஒரு வுதுவால பல தொழுகைகள் தொழலாமோ அதே போன்று தயமத்தால் என்ன செய்யலாம்? பல தொழுகைகள் தொழலாம். சரி, அது ஒன்று. ரெண்டாவது என்ன செய்வாங்கன்னா, அந்த தயமத்துக்காக வேண்டி மண் எடுத்து என்ன செய்வாங்க? ஒரு பேப்பரில் மண் எடுத்து அப்படி வைப்பாங்க. வச்சுட்டு அந்த மண் என்ன செய்வாங்க? தொட்டுட்டு அந்த மண் அந்த மண்ணுக்கு விழக்கூடாது. தயமத்துக்காக வச்சுக்கிற மண்ணில் கையில் பட்ட மண் என்ன செய்ய விழக்கூடாது என்பதற்காக வெளியில செய்வாங்க, தட்டுவாங்க. ஏன்னா அந்த மண் விழுந்துச்சுன்னா மறுபடியும் என்ன செய்யலாம்? அந்த மண்ணை பாவிக்க இயலாது என்ற காரணத்தால். ஆனால் அதெல்லாம் கிடையாது. அவ்வளவுக்கு என்ன இல்லை, Islam கஷ்டப்படுத்தவில்லை. சரி, ரைட். இப்போ தயமத்துடைய ஃபர்துகள் என்ன அப்படின்னு கேட்டால், முதலாவது நியத். அது வந்து எல்லாத்துக்கும் இபாதத் என்று வார நேரத்தில் நியத் வரணும். அது உள்ளத்தால் நான் தயமம் செய்கிறேன் என்ற ஒரு நியத் வந்தால் போதும். இரண்டாவது வந்து முகத்தை தடவி கொள்ள வேண்டும்.
மூன்றாவது வந்து கஃப்பு. கஃப்புண்டா இந்த மணிக்கட்டு. இந்த ரெண்டு மணிக்கட்டையும் என்ன செய்து கொள்ள வேண்டும்? தடவி கொள்ள வேண்டும். நாலாவது வந்து தர்த்தீப், ஓர்டர் படி செய்யணும். சரி, இப்போ தயமும் செய்கிற முறையை பாருங்க. இப்போ ஒருத்தர் என்ன செய்கிறாருண்டா, இப்போ மண் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், இதுக்கு முன்னால் மண் இருக்குது. அப்போ அவர் என்ன செய்கிறாரு? மண்ணில் கையை வைக்கிறார். கையை வச்சுட்டு அவர் என்ன செய்வார்? அது கொஞ்சம் பார்ப்பார். சில நேரம் என்ன செய்யும், பெரிய பெரிய கல் துண்டெல்லாம் இருக்கும். முகத்தில் தேய்க்கிற டைமில் கிளி சுற்றுமா இல்லையா, முகத்தை காயப்படுத்திடும். அப்போ ஊதிடுவார். என்ன செய்ய, ஊதுவார். அது ஊதுற எதுக்காக வேண்டி? எங்களுக்கு நலவுக்காக வேண்டி. சரி, ஊதிட்டு என்ன செய்வார்? அப்படியே என்ன செய்வார்னா முகத்தை பூர்ணமாக என்ன செய்வார்? ஒரு சரம் மசகு பண்ணிக்குவார். மசகு பண்ணிட்டு எது வலது பக்கம், வலது கை என்னுடைய இது செஞ்சுட்டு என்ன செய்வார்? வெளிப்பக்கமாக ஒன்றும் முடிஞ்சு. இதுதான் டைம். அந்த தட்டு இல்லை, தட்டு தேவைன்னா தட்டி கொள்ளலாம், பிரச்சனை இல்லை. ஊதுறதுக்கு பாரமாக தட்டி கொள்ளலாம். அப்போ மறுபடியும் பாருங்க, கை என்ன செய்யறது? மண்ணில் தட்டு வைக்கிறது. வச்சுட்டு என்ன செய்வார்? இப்படி தட்டலாம், இல்லாட்டி ஊதிக்கொள்ளலாம். அப்போ என்ன செஞ்சுட்டு என்ன செய்வார்? முகத்தை பூர்ணமாக மசகு பண்ணிக்கொள்வார். மசகு பண்ணிட்டு அவருடைய இடது கையால் வலது கையுடைய அந்த கஃப், இதுதான் கஃப், இந்த பகுதி வெளிப்பக்கமாக என்ன செஞ்சு கொள்வார்? இப்படி தேய்ச்சி கொள்வார். என்ன செய்வார்? இதை இப்படி, அவ்வளோதான். இதுதான் தயமம். அப்போ இலங்கையில் என்ன செய்வாங்கன்னா, தயமத்தை படித்து கொடுக்குற நேரத்தில் என்ன செய்வார்? ஒரு அடி அடிச்சிட்டு மண்ணை இப்படி தட்டிட்டு என்ன செய்வார்? முகத்தை கொண்டு அதுக்கப்புறம் என்ன செய்யணும்? ரெண்டாவது அடிச்சுட்டு என்ன செய்யணும்? கையை இங்கேருந்து என்ன செய்யணும்? இப்படி வந்து இப்படி வந்து இப்படி படிச்சு கொடுப்பாங்க. அதே போல் என்ன செய்வாங்க? இங்கே வந்து இங்கே என்ன செய்வாங்க? படிச்சு கொடுப்பாங்க. ஆனால் அந்த முறை என்ன செய்யப்படலை, ஹதீஸ்களில் விளங்கப்படுத்தப்படலை என்பதுதான் தெளிவான பகுதி. விளங்கிச்சால லேசா இல்லையா? அப்போ தயமம் வந்து லேஸ், கஷ்டமான ஒரு பகுதியும் இல்லை. இதுக்காக வேண்டி மிச்சம் கஷ்டப்பட தேவையும் இல்லை. அப்போ என்ன செய்யலாம்? எங்களுக்கு தேவைண்டா எங்களோட வீட்டுக்கு முன்னால் இருக்கக்கூடிய மண்ணிலே போய் கையை அடிச்சாச்சு. கை என்ன செய்யறது? அதில் மண்ணில் படுத்தியாச்சு. படுத்திட்டு தட்டிட்டு என்ன செஞ்சலாம்? மசகு பண்ணி கொள்வது, அவ்வளோதான். இப்போ இதுதான் தயமத்துடைய முக்கியமான பகுதி. சரி, இப்போ ஒருவர் வந்து என்ன செய்கிறாருண்டா, இப்போ அவருக்கு வந்து நேரம் முடிய போகுது. எந்த நேரம்? தொழுகையுடைய நேரம் முடிய போகுது. இப்போ சில நேரம் வந்து என்ன செய்கிறாருண்டா, சிலர் தூங்குவாங்க இல்லையா, லோகருக்கு பிறகு தூங்குவாங்க. தூங்குனா எழும்பி பார்க்குறாரு, மாரிபுக்கு என்ன ஒரு 5 நிமிஷம் தான் இருக்குது, இல்லாட்டி ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் தான் மாரிபு அதான் சொல்றதுக்கு. அப்போ இவர் தூக்கம் போயிடுச்சு. அப்போ எலும்புனத்தோட இவர் என்ன செய்ய, உது எடுத்துட்டு வந்தா அதான் சொல்லிடும். எது அதான் சொல்லிடும்? மாறிபடி அதான் சொல்லிடும். அசர் கலாவாயிடும். அப்ப இந்த நேரத்தில் இவருக்கு தயமம் செஞ்சுட்டு தொழலாமா? தொழலாமா? ஆ, தொழ இயலாது, தயமம் செய்ய இயலாது. இவர் என்ன செய்யத்தான் வேணும்? உது எடுத்துட்டு தான் வரணும். சரி, இவர் என்ன செய்யணும்? இவர் உது எடுத்துட்டு தான் வரணும். சரி, இப்போ ஒருத்தர் இருக்கிறாரு, அவருக்கு தண்ணியும் இல்லை மண்ணும் இல்லாத ஒரு நிலையில இருக்கிறார். இப்போ இவர் ஃபாக்கிது தஹூரைன்னு சொல்லுவாங்க இவருக்கு. அப்ப இவர் எப்படி தொழுவாரு?
அவன் செஞ்சான் நடத்திய பொருள்.
இல்லை, சரி, மனசாலே எப்படியோ தொழணும். ஆனா இவர் எப்படி தொழுவார்? இவர் தான் உது எடுத்துக்கொள்ள மேல தயமம் செஞ்சு கொள்ளவே மேலா. இந்த நிலைமையில இருந்தா தொழணுமா? தொழணும். ஒன்றுமே செய்யாம தொழுவார். தொழுகையை மீட்டணுமா? மீட்ட தேவையில்லை. தொழுகை மீட்டணுமா? மீட்ட தேவையில்லை. அவர் தொழுதுட்டார், முடிஞ்சு. லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்ஸாஹா. அல்லாஹு தாலா ஒரு ஆத்மாவை அதனுடைய சக்திக்கு மேற்பட்ட சக்தியை மீறி யாரையும் கஷ்டப்படுத்துவது கிடையாது. அப்போ அவனுடைய சக்தி அவனுக்கு இயலாது, ரெண்டுக்குமே செஞ்சு கொள்ள இயலாத ஒரு நிலையில இருக்கிறான். அப்ப அதனால வந்து என்ன செய்ய தேவையில்லை, அவர் வந்து உதுவும் எடுக்கல, உதுவுக்கு பாரமாக செய்யக்கூடிய தயமும் செய்யறதுக்கு இயலாது. இப்போ அவர் தொழுதுருவார். சரி, இப்போ இந்த சரி இதோடு நாங்கள் என்ன செஞ்சு கொள்ளுங்க, கோப்பம் முடிச்சுக்கொள்வோம். வாஹிரு Dawa அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.